வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரையில் இன்று 07/02/2023 செவ்வாய்க்கிழமை மதுரையில் என்னென்ன மீன்கள் விற்பனைக்கு வந்திருக்கு, அதோட விலை தெரிஞ்சுக்கலாம். தல்லாகுளம் எஸ்ஆர்எஃப் மீன் கடையில் நெய் மீன் 1 கிலோ 600, கருப்பு ஊளி 460, வெள்ளை ஊளி 600, பாறை 520, 420, வெலை மீன் 480, ரோஸ் நகர 380, உருட்டு நகர 420, வெள்ளைக்கிழங்கான் 340, வாவல் 1100, கருவாவல் 750, ஊடகம் 320, பால் சுறா 550, பால் சுறா ஸ்லைஸ் 800, நெத்திலி 320, அயில 280, மத்தி 180, சின்ன முரல் 320, சால்மன் 600, திருக்கை 320, கொடுவா 650, நண்டு 600, ராட்டு 550ங்க. இவங்கக்கிட்ட கண்மாய் மீன்கள் ஐர, விரால் உயிரோடு கிடைக்குதுங்க. இவங்க இலவசமாக டோர் டெலிவரி செய்கிறாங்க. இவங்க செல் நம்பர் 9790119504. எஸ்ஆர்எஃப் மீன் கடை குளமங்கலம் ரோட்டில் கீழப்பனங்காடியில் இவங்க பிரான்ச் கடை இருக்குதுங்க. இங்கேயும் எல்லா விதமான கடல் மீன்கள் கிடைக்குதுங்க. நண்பர்களே, எங்கள் சேனலில் உழவர் சந்தை காய்கறி விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.